என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, BDS படிக்கிறதோட அவ்வளவுதான், லைஃபே வேஸ்ட், BDS படிச்சா அவங்க எல்லாம் டாக்டர்லாம் கிடையாது அப்படின்னு. நாங்க என்ன பிளம்பரா? Hello fellas, B D S in general பத்தியே நீங்க கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் சிலதுக்கு ஆன்சர் பண்ண முடியல. சில கொஷின்ஸ் வந்துட்டு ரொம்ப காமனாவே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு சிங்கிள் ரிப்ளையா ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாவே என்னோட ரிப்ளை டு your comments. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இன்புட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். BDS முடிச்சுட்டு எங்கேயோ ஒரு அப்ராட் கண்ட்ரிக்கு போறீங்க அப்படின்னா, ஒன்று நீங்க யூஎஸ் யூகே அந்த மாதிரியான கண்ட்ரிஸ்க்கு போகணும், இல்லாட்டி மிடில் ஈஸ்ட்டுக்கு போகணும். மேஜர் இதுதான். ஸோ நீங்க யூஎஸ் யூகே போகணும் அப்படின்னா BDS டிகிரி வந்துட்டு அங்கே வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க அங்கே போயிட்டு திருப்பி டிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிகிரி பண்ணணும். அவங்களோட போர்டை கிளியர் பண்ணாதான் அந்த ஊர்ல ப்ராக்டிஸ் பண்றதுக்கான லைசன்ஸே கிடைக்கும்.
ம் எல்லா கொட்டி அழிங்க.
டிகிரியை ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள என்டர் ஆகிறதுக்கான சார்ஜஸ் இருக்கு. அதை பத்தி எனக்கு டோட்டலா தெரியாது. தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை பின் பண்ணி விடுறேன். அது நீங்க மிடில் ஈஸ்ட்டுக்கு போனோம் அப்படின்னா மிடில் ஈஸ்ட்ல உங்க டிகிரியை கன்சிடர் பண்ணுவாங்க.
Habibi, come to Dubai.
ஆனா டிஹெச்ஏன்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதை கிளியர் பண்ணிட்டு ஒன் இயர் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்பான். அந்த ஒன் இயர்க்குள்ள நீங்க வேலை தேடிக்கணும். BDS முடிச்சுட்டு போனீங்க அப்படின்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஃபிக்ஸ்ட் அமௌண்டான சேலரி மாதிரி இருக்காது. நீங்க பாக்குற கேஸுக்கான காசு தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். Which is very much less.
Habibi, come to Dubai.
ஒரு ஸ்பெஷாலிட்டி முடிச்சுட்டு MDS முடிச்சுட்டு நீங்க டிஹெச்ஏ கிளியர் பண்ணி மிடில் ஈஸ்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தாராளமா போகலாம். அதை தாண்டி பாக்குற உங்களுக்கு ஏதாவது நியூனான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை பின் பண்ணி விடுறேன். வீடியோ பாக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இங்க பாருங்க, இது இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம். நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, BDS படிக்கிறதோட அவ்வளவுதான், லைஃபே வேஸ்ட்டு, நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் இருக்கிற ஒரு ப்ரொஃபஷனையே டிஃபேம் பண்றதுக்காக நான் அந்த வீடியோ சத்தியமா போடவே இல்லை. BDS எடுக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லல, ரியாலிட்டி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு எடுங்க அப்படின்னு தான் சொல்றேன். நமக்கே தெரியாம யாரோ தள்ளி விட்டு செய்யறதுன்றது ஒண்ணு, நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு விஷயத்துல இதெல்லாம் தான் எதிர்பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியோட ஒரு விஷயத்த நம்ம அப்ரோச் பண்றதுன்றது இருக்கு. டென்டிஸ்ட்ரி அப்படின்றதுல இருந்து காசே சுத்தமா வராது அப்படின்றதெல்லாம் கிடையாது. காசு கண்டிப்பா வரும். ஆனா உங்களுக்கு நிறைய பொறுமை தேவை. நிறைய பேர் நிறைய மாதிரி உங்களை பேசுவாங்க, அது எல்லாத்தையுமே பொறுத்துக்க தெரிஞ்சிருக்கணும். அண்ட் சகிப்புத்தன்மை அதிகமா தேவை. லைஃப் லாங் வந்து நீ எம்பிபிஎஸ் கிடையாது, நீ BDS தான், நீ பல் டாக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தங்க கான்ஸ்டன்டா சொல்லிட்டே இருக்க போறாங்க. ஏதோ நமக்கு தெரியாத மாதிரி BDS படிச்சா அவங்க எல்லாம் டாக்டர் எல்லாம் கிடையாது அப்படின்னு, நாங்க என்ன பிளம்பரா, ஏதோ ஒண்ணு பேசணுன்றதுக்காகலாம் நிறைய பேர் பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு பேசுறது பேசிட்டு போட்டோம். உங்களோட கெரியர்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பேஷனேட்டா வேலை செய்யுங்க. கண்டிப்பா அதுக்கான ரிவார்ட்ஸ் உங்களை வந்து சேர்ந்தே தீரும். எனக்கு வந்து சேர்ந்துச்சு, அதனால நான் உங்ககிட்ட சொல்றேன்.
வெட்டினரி, ஆயுர்வேதா, ரேடியாலஜி இதை பத்தி எல்லாம் நிறைய பேர் அதை பத்தி பேச சொல்லியிருந்தீங்க. சி நான் இந்த BDS ரிலேட்டடான வீடியோவை ஏன் போட்டேன் அப்படின்னா, நான் படிச்சு நான் ஃபேஸ் பண்ண ரியாலிட்டிஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணாதான் ஒரு ஜென்யூனான ஃபீட்பேக் கொடுத்த மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் நினைச்சேன். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கெரியர் கைடன்ஸ் வீடியோ மாதிரி ஆயிரும். அந்த சைட்ல நமக்கு போறதுக்கு விருப்பம் கிடையாது. இப்போ நீங்க கேட்குறீங்கன்றதுக்காக நான் நெட்ல கிடைக்கிறத வச்சு கேதர் பண்ணி இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட சொன்னேன்னா அது எந்த அளவுக்கு ஜென்யூனா இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. ஆல்ரெடி நிறைய கெரியர் கைடன்ஸ் பண்றவங்க இருக்காங்க. உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து இருக்கிற இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கலாம். ஆனா நான் பார்த்த வரைக்கும் கெரியர் கைடன்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்றவங்க முக்காவாசி ரியாலிட்டியை சொல்றது இல்லை அப்படின்றதான் நான் ஃபீல் பண்ணேன்.
Bloody rascal.
வெட்டினரியோ இல்ல ஆயுஷோ பேராமெடிக்கலோ ஏதோ ஒரு கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி அந்த ஃபீல்டுல படிச்சு முடிச்சுட்டு ப்ராக்டிஸ்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஃபீட்பேக் கேளுங்க, அதுதான் ஜென்யூனா இருக்கும். சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, வெட்டினரி படிச்சவங்க யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஃபீல்டு ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் அதை பின் பண்ணி விடுறேன். Yes, B D S waste, M B B S also waste, இந்த என்ஜினியரிங்கும் வேஸ்ட் தான்டா, அப்படியே சொல்லிட்டு போயிருங்களேன்டா. இங்க பாருங்க, வெறும் ஆர்ட்ஸ் படிச்சுட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஆளுங்களும் இருக்காங்க, எம்எஸ்டி படிச்சுட்டு சும்மா வீட்டுல இருக்கிற ஆளுங்களுமே இருக்காங்க. இண்டஸ்ட்ரியை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா காசு வரும். This is exclusively for my B D S guys. நீங்க உங்களை வந்து இன்ஜினியரிங் கைஸோடயோ இல்லை எம்பிபிஎஸ் கைஸோடயோ கம்பேர் பண்ணிக்கவே வேண்டாம். இது தனித்தனி ரேஸ். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்து அவங்கவுங்க அவங்கவுங்க ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்காங்க.
அதான் என்னுடைய அவா.
ஒருத்தன் வந்து இருநூறு மீட்டர் ரேஸ் ஓடுறான் அப்படின்னா அவன் வேகமா ஓடணும். ஒருத்தன் மேரத்தான் ஓடுறான் அப்படின்னா அவன் ஸ்டெடியான ஸ்பீட்ல ஓடணும். நம்மளோட கேமு பிடிஎஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மேரத்தான் தான். நம்ம ஸ்லோவா ஸ்டெடியா ஓடுற மாதிரி தான் இருக்கும். அதே ஒரு ஐடி கை பார்த்தோன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ் ஓடுற மாதிரி அவன் டக்குன்ட்டு ஓடி முடிச்சிருவான். ஒவ்வொரு ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான ப்ரெஷரும் அதுக்கான இன்ட்ரிகேசிஸும் இருந்துகிட்டே தான் இருக்க போது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்றது தான் இருக்கு. இதுக்கு நான் ஆல்ரெடி ரிப்ளை போட்டுட்டேன், இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடுறேன், BDS சூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் கண்டிப்பா சொல்லவே மாட்டேன். அதோட ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரியாலிட்டி அக்செப்டபிளா இருந்துச்சுன்னா நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா பண்ணலாம். ஃபீஸ் கம்மி, நிறைய கேசஸ் இருக்கும் அண்ட் எக்ஸ்போஷர் கிடைக்கும், தாராளமா பண்ணலாம். பாத்தியா கடைசியில எனக்கே விபூதி அடிக்கிறான். நான் பெரிய லெவல்ல எல்லாம் இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல. கரண்ட்லி என்னோட சம்பளம் நீங்க எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஎம்ல தனியா சொல்றேன். போக மாட்டேனே அப்படின்னு. ஏன் பிடிக்கலன்னா போகாத, போக மாட்டேனேன்னு அடம்லாம் பிடிக்காதீங்க. உங்களுக்கு அந்த ரியாலிட்டி செட் ஆகல அப்படின்னா it is better to go for some other option. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கேள்வி இது, BDS இங்க படிச்சுட்டு எம்டிஎஸ் மட்டும் நான் ஃபாரின்ல போய் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கிடையாது. இங்க BDS முடிச்சுட்டு உங்களோட ஸ்பெஷாலிட்டியை ஃபாரின்ல போய் பண்ணணும்னா கண்டிப்பா டிடிஎஸ்ஸையும் அங்க பண்ணணும். அப்பதான் உங்களால ஸ்பெஷாலிட்டி பண்ண முடியும். அங்க ஃபெலோஷிப் கோர்சஸ் இருக்கும், ஃபாரின்ல நீங்க போய் பண்ணலாம். அதுக்கு நம்ம BDS டிகிரி இருந்தாலே போதும். பட் ஃபெலோஷிப் கோர்ஸ் பண்றதுல உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கான்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு சூட் ஆச்சுன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம். That is not equivalent to M D S. அது ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரியோட ஈக்குவலண்டா இருக்காது, அது ஒரு ஃபெலோஷிப் டிகிரி, ஒரு டிப்ளமா டிகிரி மாதிரின்னு வச்சுக்கோங்க. Which one is better?
Nice question. இப்போ நம்ம பேசுகிற இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிற ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜ் எது பண்ணாலுமே உங்களுக்கு பெனிஃபிட் தான். நர்சிங் பண்ணாலும் சரி, BDS பண்ணாலும் சரி, ரெண்டுமே ஈக்குவலி பெனிஃபிட் தான். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒர்க் ஃபோர்ஸ். ஒர்க் ஃபோர்ஸ்ல டிமாண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோல இந்தியாலையும் சரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லயும் சரி நர்சஸ்க்கான டிமாண்ட் ஜாஸ்தியா தான் இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி ஓடி டெக்னீஷியனா இருக்கிறவங்க, சர்ஜரி அசிஸ்டன்ட் நர்சஸ், இவங்களுக்குலாம் டிமாண்ட் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அதிகமா இருக்கு அப்படின்றது என்னோட புரிதல். நான் தப்பா ஏதாவது சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நர்சிங்கை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை பின் பண்ணி விடுறேன், பாக்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிசியோதெரப்பிக்கும் நான் முன்னாடி சொன்னதே தான். யாராவது பிசியோதெரப்பி படிச்சுட்டு நீங்க ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஆக்டிவா ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை பின் பண்ணி விடுறேன். அந்த இன்ஃப்ளூயன்சர் பேரை நான் சொல்ல மாட்டேன் ப்ரோ. நானும் அவங்க வீடியோவை தூக்குவாங்கன்னு பாக்குறேன். அவங்களோட ரீல்ஸுக்கு கீழே கமெண்ட்ஸே நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் வரைக்கும் அந்த ரீல்ஸை தூக்கவே இல்லை. அவங்க அப்படியே அதை டைவர்ட் பண்ணி இப்போ ஆர்ஜி கார் இஷ்யூவை பத்தி பேசி நல்ல பேர் வாங்கிட்டாங்க. நம்ம மக்களும் அதை பத்தி மறந்துட்டாங்க. எப்பயும் நடக்கிறது தானே. BDS வர்சஸ் பேம்ஸ் எது பெஸ்ட் ப்ரோ சொல்லுங்க. பேம்ஸ்ன்றது ஆயுர்வேதா தானே. ஆல்ரெடி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க யாராவது கமெண்ட்ஸ்ல பேசுங்க. அண்ட் நீங்க பாக்குறவங்க யாராவது ஹோமியோபதி, சித்தா இல்ல ஆயுர்வேதிக் மெடிசன் படிச்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா எனக்கு இன்பாக்ஸ்லயும் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. நிறைய வீடியோஸ் நான் பாக்குறேன் ஆயுர்வேதா அண்ட் சித்தாவை பத்தி. அதுல எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை பத்தி நம்ம பேசணும் கண்டிப்பா. Reality of B D S or M D S in India அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. ஃபேக்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் அந்த வீடியோ போடப்பட்டது. I think நோக்கம் வந்துட்டு நிறைவேறின மாதிரி தான் நான் நினைக்கிறேன். Keep supporting. இது உங்க சேனல், நான் உங்க drharish. கற்போம் கற்பிப்போம். இது dentistry in Tamil, நான் உங்க drharish.